யாழில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் இளம் குடும்பஸ்தர் கைது. வெள்ளத்தில் கவிழ்ந்த உளவு இயந்திரம், தொடர்ந்து சடலங்களாக மீட்கப்படும் மாணவர்கள். இரணைமடு குளத்தின் தற்போதைய நிலை நேரில் சென்று பார்வையிட்ட ஸ்ரீதரன். முல்லைத்தீவு கடற்கரையில் சுனாமி எச்சரிக்கை ஒலி, பீதியடைந்து மக்கள். வடகிழக்கை உலுக்கிய வெள்ளம், அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. ஜனாதிபதி அனுரவிற்கு நன்றி தெரிவித்த செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. மக்களே அவதானம், கரையை கடக்கும் புயல், சிவப்பு எச்சரிக்கை. உச்சம் தொட்ட மரக்கறிகளின் விலை. யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை அவரது வீட்டில் வைத்து நேற்று பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அவரது முகநூல் பதிவொன்றில் தொடர்பான விசாரணைக்காகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் விசாரணைகள் முடிவுற்றதும் அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளார் என்று காவல்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் புகைப்படத்தை முகநூலில் பகிர்ந்த குற்றச்சாட்டில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான கயந்திரூபன் முப்பத்தி ஏழு வயது என்பவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரது முகநூல் பதிவு தொடர்பான விசாரணைக்காகவே இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவரை யாழ்ப்பாணத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போனவர்களில் இதுவரை எட்டு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உளவு இயந்திரத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மதரசா மாணவர்கள் உள்ளிட்ட பலர் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போயிருந்த நிலையில் அன்றைய தினம் மாலை மீட்பு படையினர் தேடுதல் நடவடிக்கையின் போது ஐந்து மாணவர்கள் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்பட்டுள்ளனர். இருள் சூழ்ந்திருந்த போதிலும் மீட்பு படையினரின் தேடுதல் நடவடிக்கை தொடர்ந்து ஐந்தாவது நாளாக இடம்பெற்று வந்தது. இதன்போது இதுவரை மொத்தமாக எட்டு சடலங்கள் மீட்பு பணியாளர்களினால் மீட்கப்பட்டு சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதில் நிந்தவூர் கஷிஃபுல் உலூம் அரஃபு கல்லூரி மாணவர்களின் ஆறு சடலங்களும் வாகன சாரதியின் உடலும் இன்னும் ஒரு இளைஞரின் உடலுமாக மொத்தம் எட்டு சடலங்கள் மீட்கப்பட்டது. மீட்பு பணியாளர்களினால் வெள்ளத்தில் காணாமல் போனவர்களை தொடர்ந்து தேடும் நடவடிக்கை இடம்பெற்று வந்த நிலையில் நேற்று காலை இறுதியாக இரு சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இரணைமடு குளத்தின் தற்போதைய நிலை தொடர்பாக நேரில் சென்று அவதானித்துள்ளார். குறித்த பகுதிக்கு அவர் நேற்றைய தினம் விஜயம் செய்துள்ளார். இதன்போது கிளிநொச்சி பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளரான பொறியியலாளர் க கருணாநிதி மற்றும் கிளிநொச்சி கிழக்கு பிரிவுக்கான நீர்ப்பாசன பொறியியலாளர் பிரகாஷ் ஆகியோரையும் நாடாளுமன்ற உறுப்பினர் நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் கடந்த இருபத்தி ஆறாம் திகதி இரவு திறந்துவிடப்பட்டிருந்தது. மேலும் இதன்போது மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு கடற்கரையில் சுனாமி எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டதால் மக்கள் பீதியடைந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலையில் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு பகுதியில் கடற்கரையை அண்மித்த பகுதிகளில் பொருத்தப்பட்டுள்ள சுனாமி எச்சரிக்கை சமிக்ஞைகள் ஒலி எழுப்பியதை அடுத்து அப்பகுதி மக்கள் இவ்வாறு அச்சமடைந்துள்ளனர். இதனை அடுத்து வட்டுவாகல் கடற்படை தளத்தில் ஒத்திகை பயிற்சி மேற்கொள்ளப்பட்டதால் இவ்வாறு ஒலி எழுப்பப்பட்டதாகவும் மக்கள் சுனாமி குறித்து அச்சப்பட தேவையில்லை எனவும் முகாமைத்துவ பிரிவினர் அறிவித்துள்ளனர். மேலும் அனர்த்தம் இடம்பெறும் சாத்தியக்கூறுகள் இருந்தால் நாம் முன்கூட்டியே அறிவுறுத்தல்களை வழங்குவோம் எனவும் அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். நாட்டில் மழையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் இதுவரையில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீரற்ற வானிலை காரணமாக இருபத்தி நான்கு மாவட்டங்களில் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி அறுபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்து நான்கு லட்சத்து எழுபத்தையாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ரெண்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஒரு பேர் முன்னூற்றி அறுபத்தி ஆறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நூற்றி ஒரு வீடுகள் முழுமையாகவும் இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஒரு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. மக்கள் மனதில் இருக்கும் வலி சுமந்த நாளை அஞ்சலி செய்து நினைவு கூறும் அந்த நாட்களான நடந்து முடிந்த மாவீரர் தினத்தை நினைவு கூற ஜனாதிபதி அருண்குமார் திசாநாயக்க மற்றும் அரசு அனுமதியை வழங்கியமைக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் மனதில் உள்ள சோகங்களை அவர்கள் நினைவு கூறுகின்ற இந்த சந்தர்ப்பத்தையும் எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் முன்னெடுப்பதற்கான அனுமதியை வழங்கிய ஜனாதிபதிக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது மாவீரர் நினைவேந்தலின் போது காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தின் கெடுபிடிகள் தொடர்ந்த வண்ணம் காணப்பட்ட நிலையில் இம்முறை மாவீரர் தின நினைவேந்தலின் போது ஒரு சில இடங்களில் காவல்துறையினரால் அசௌகரியங்கள் ஏற்படுத்தப்பட்டது. எனினும் இம்முறை ஒரு நிறைவான நினைவேந்தல் நிகழ்வு வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் ஜனாதிபதிக்கும் தற்போது அரசிற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டை சூழமுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகள் மற்றும் நிலப்பகுதிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை நேற்று மாலை ஆறு மணியில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆறு மணிக்கு வெளியிட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை நேற்று பிற்பகல் ரெண்டு முப்பது மணியளவில் புயலாக உருவெடுத்து திருகோணமலைக்கு வடகிழக்கே முன்னூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன்துறைக்கு வடகிழக்கே இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது புயலாக வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இன்று முப்பதாம் திகதி தமிழக கடற்கரையை நோக்கி நகர அதிக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
நாட்டின் வானிலையில் இந்த அமைப்பின் தாக்கம் இன்றைய தினத்தின் பின்னர் படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமாகாணத்தின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் கனத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மாத்தளை, கண்டி மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, கிழக்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக ஹட்டன் பகுதி மரக்கறி வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் மரக்கறி செய்கை நீரில் மூழ்கியமையே விலை அதிகரிப்பிற்கு முக்கியமான காரணம் என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பச்சை மிளகாய் கிலோ எண்ணூறு ரூபாவிற்கும் தக்காளி கிலோ நானூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகின்றது. கறிமிளகாய் கிலோ அறுநூற்றி ஐம்பது ரூபாவிற்கும் போஞ்சி கிலோ நானூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக ஹட்டன் பகுதி மரக்கறி வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர்.